வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் பருப்பு ரசம் எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம்.
இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாரோ?
வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பருப்பு ரசத்துக்கு பருப்பை கழுவி ஊற வச்சு வச்சுருக்கேன். அது கூட 2 தக்காளி சேர்த்து வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் 2 பல் பூண்டு சேர்த்து வச்சுருக்கேன். இதெல்லாம் சேர்த்து வேக வச்சு எடுத்துக்கலாம். பருப்பு சீக்கிரம் வேகிறதுக்கு கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்க்க போகிறேன். இதெல்லாம் சேர்த்து வேக வச்சு எடுத்துக்கலாம். பருப்பு ரசத்துக்கு தேவையான மசாலா பார்த்துக்கலாம். இது வரமிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். சீரகம், பூண்டு, மிளகு, சின்ன வெங்காயம், இது எல்லாத்தையும் அரைச்சி ரசத்தோடு சேர்த்துக்கலாம். பருப்பு ரசத்துக்கு தேவையானதை அரைச்சிக்கலாம். சீரகமும் மிளகாவும் நல்லா நைஸாக அரைச்சிக்கிட்டாச்சு. இப்போ வெங்காயம் வச்சு அரைச்சிக்கலாம். வெங்காயம், மிளகு, பூண்டெல்லாம்.
5 minutes later.
பருப்பு கடைஞ்சாச்சு. அது கூட தக்காளி சேர்த்து கடைஞ்சிட்டு அரைச்சி வச்ச மசாலாவும் இதில் சேர்த்து கலந்துக்கிட்டாச்சு. இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இனிமேல் இதை தாளித்து விடணும். கொஞ்சம் பருப்பு எடுத்து ரசத்துக்கு ரெடி பண்ணி வச்சுருக்கோம். ரசத்தை இப்போ தாளித்து விட்டுடலாம். பருப்பு தாளித்து அதே பாத்திரத்தில் தான் தாளித்து விடுறோம். எண்ணெய் காஞ்சதும் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் வரமிளகாயும் கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம்.
தள்ளிடுறேன்.
இப்போ பருப்பு ரசத்தை இது கூட கலந்தாச்சு.
காய வச்சாச்சு. இப்போ
பருப்பு ரசம் ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். கொதிக்க விட்டுறாதீங்க. இளஞ்சூட்டோட கொஞ்சம் சூடானதும் இறக்கிடுங்க. இந்த ஸ்டேஜில் இறக்கலாம். நுர வந்திருக்கு பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த ஸ்டேஜில் இறக்கலாம், கொதிக்க வைக்க வேணாம் ரசத்தை. பருப்பு ரசம் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.
ரசம் ஊற்றி சாப்பிடு. ரசமாப்பா இது?